அட்டகாசமாக இருக்கும். உங்கள் காட்டில் மழை பிரமாதம். முதல்ல தொழில் சிறக்கும், வருமானம் சிறக்கும், நேரத்துக்கு சாப்பிடணும். இந்த last five years you lost your health. புதிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் கதவை தட்டும். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்க பாருங்கள், வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ கிளம்புங்க, அங்கம் வாங்குற அளவுக்கு வருமானம் வரும். அப்படின்னா துளாராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க? பிரமாதமாக இருக்கும். வீடு கட்டலாம், அம்மா வீடு கட்டலாம், வாகனங்கள் வாங்கலாம். ஆறாம் இடத்துல உங்களுக்கு சனீஸ்வரர் இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை போகும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிப்பெயர்ச்சி வரப்போகுது. மக்களும் ஆவலா காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சனிப்பெயர்ச்சியில நமக்கு எல்லாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சனிப்பெயர்ச்சி அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி உண்மையாவே சனிப்பெயர்ச்சி இருக்கா சார்?
ஏன் நீங்கள் அந்த சந்தேகமாகவே கேட்குறீங்க? நீங்களே சந்தேகமாக கேட்டால் நம்ம நேயர்களுக்கு, சார் ஏற்கனவே நீங்கள் ஒரு சனி பெயர்ச்சி கொடுத்தீங்களே, கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகும் மேஷராசி நேயர்களே அப்படின்னு சொன்னீங்களே, அது உண்மையா இது உண்மையான்னு கேட்குறாங்க இல்லைங்களா?
ம். கண்டிப்பா.
அந்த மனசில் இருக்கிறத தான் நீங்கள் வந்து பிரதிபலிச்சிங்க. இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஆயிடுச்சா இல்லையாங்கிற கேள்வி வந்து நான் உண்மையிலே நான் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. Before I start my predictions for twelve rasis, நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. திருக்கணித பிரகாரம் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு போயிட்டார்.
ம்.
மீனத்தில் போயிட்டு வக்கரமானார். வக்கரமானதுக்கெல்லாம் கூட நீங்கள் பலன் போட்டீங்க. அவர் பூரட்டாதி நான்காம் பாதம் வரைக்கும் வந்தார். நான் சொல்கிறத நீங்கள் கவனிக்கணும். என்னுடைய அன்பு நேயர்களை புரிந்து கொள்ளுங்கள். பூரட்டாதியினுடைய நான்காம் பாதமான மீனராசி வரைக்கும் கடைசியாக வந்து திருப்பியும் அவர் முன்னோக்கி போகிறார். அவர் இப்போ முன்னோக்கி போகிறத தான் பெயர்ச்சின்றாங்க.
ம்.
அப்போ ஏற்கனவே பெயர்ச்சியானது அவர் கும்பத்தில் இருந்து வரலையே, பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருந்து தானே வரார்.
ம்.
ஒரே ராசியில பாதம் விட்டு பாதம் மாறுறதுக்கு பெயர்ச்சியின் பேரா? அந்த காலத்துல ரிஷிகள் எல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம். இன்னைக்கு எனக்கு கம்ப்யூட்டர்ல வந்துடுச்சு சார், முதலே பெயர்ச்சி ஆயிடுச்சு சார், இப்பெல்லாம் சொல்லக்கூடாது சார் அப்படின்னு நான் ஏதோ எனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி நான் சொல்கிறேன்.
ம்.
இருந்தாலும் அன்று முனிவர்கள், ஞானிகள், யோகிகள், ஜோதிட வித்வான்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய ஞான திருஷ்டிலே பார்த்து இந்த கிரகங்கள் எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட கோணத்தில் இருக்குன்னு சொல்லி அவங்க குறித்து வச்சது கரெக்டாக இருக்கு. அந்த வாக்கிய பஞ்சம் பிரகாரம் தான் நம்ம பலன் சொல்லிட்டு இருந்தோம். திருக்கணிதம் அப்படின்னா திருத்திய கணிதம்னு அர்த்தம். அது அப்போ கணிதம் இல்லையானா அதுவும் கணிதம் தான். திருத்திய கணிதம், திருக்கணிதம். அப்போது ஒரு திருநள்ளாறு அப்படிங்கிற ஸ்தலத்தில் சனீஸ்வரருடைய சன்னதி, அங்கே வந்து சுவாமி ஈசன் இருக்கார், தர்பாரண்யேஸ்வரர். அங்கே மூல கடவுளை யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான்.
ஆனால் நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் சனீஸ்வரர் கோவில்னு. சனீஸ்வரர் சந்நிதி, மூல கருவறையில் இருப்பவர் தர்பாரண்யேஸ்வரர். தர்பை காடு, அந்த ஊரே தர்பை காடு. அந்த தர்பை காடுங்கிறது சனீஸ்வரருடைய ஸ்தல விருட்சம். அதனால் அந்த தர்பை காடுல அவருங்க அங்கே இருக்காங்க. இப்போது அந்த திருநள்ளாறில் வந்து சனீஸ்வரர் தனக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு காண்றார். அவருக்கே பிரச்சனை வந்தது இல்லைங்களா?
ஆமா.
அவருக்கே வந்து பிரச்சனைக்கு வந்து தீர்வு காண்றதுனால தான் அவர் வந்து சுவாமி கிட்ட வேண்டிக்கிறார். சுவாமி, எனக்கு எப்படி அருட்கடாட்சம் கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி, அஷ்டம சனி யாருக்கு வந்தாலும் இந்த ஸ்தலத்தில் வந்து வழிபட்டா அவங்களுக்கு வந்து நான் கெடுதி செய்ய மாட்டேன், நல்லது செய்வேன்னு அவர் ஒரு சத்தியவாக்கு கொடுக்குறார். அதனால தான் நம்ம இப்போ போகிறோம்.
சார், அடுத்ததா துலாம் ராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய சனி பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
அட்டகாசமாக இருக்கும். உங்கள் காட்டில் மழை பிரமாதம். முதல்ல தொழில் சிறக்கும், வருமானம் சிறக்கும், உடம்பு ஆரோக்கியத்தில் கவனம் வைங்க. சார், பொட்டியில் பணம் எடுத்து வைங்கன்னு நான் சொல்கிறேம்மா. ஏம்மா உனக்கு ஒரு ஆயிரம் ரூபா வரப்போகுதுமா, போய் பர்ஸில் வச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லணுமா? வாங்கி நீ பர்ஸில் தான் வைக்க போகிற. ஆனால் ஆரோக்கியத்தை அது நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நேரத்துக்கு சாப்பிட்ணும். The last five years you lost your health. ஆரோக்கியம் பாஸ்கரம். சூரிய நமஸ்காரம் பண்ணணும், ஆதித்ய ஹிருதயம் சொல்லணும், குரு காயத்ரி சொல்லணும், அதே மாதிரி சூரிய காயத்ரி சொல்லணும். இது எல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு மனதில் நிம்மதியும் சந்தோஷமும், இதை எல்லாத்த விட புதிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் கதவை தட்டும். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்க பாருங்கள், வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ கிளம்புங்க.
அதற்கான நேரம் இது.
கண்டிப்பாக சார் வயசு என்னன்னு பார்த்தீங்களா, போயிட்டு வாங்க சார், நீங்கள் அங்கே போய் பார்க்க வேண்டியங்கள பார்க்கணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இங்கேயே உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்குறாங்க, போயிட்டு வாங்க தாராளமாக. ப்ரமோஷன் பெங்களூர் கூப்பிட்றாங்க சார், போயிட்டு வாங்க. சில சப்பரேஷன் கூட சில காலங்களில் நல்லது. அப்போ தான் நம்ம வீட்டில் நம்மளுடைய வேல்யூ என்னன்னு தெரியும். அதே மாதிரி சுப செலவு இருக்குது, தங்கம் வாங்கலாமா? வாங்கலாம். அந்தளவுக்கு வருமானம் வருமா சார்? சார் தங்கம் வாங்குற அளவுக்கா? அடேங்கப்பா, ஹிடன் ட்ரெஷர் போகுது சார். இப்போ பாருங்களேன், அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஹிடன் ட்ரெஷர், தங்கம் வாங்குற அளவுக்கு வருமானம் வரும். அப்படின்னா துளாராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க? பிரமாதமாக இருக்குது. வீடு கட்டலாம், அம்மா வீடு கட்டலாம், வாகனங்கள் வாங்கலாம்.
பயங்கரமா இருப்பாங்க.
சின்ன வீடு வச்சு நின்றீங்கன்னா பெரிய வீடு வாங்கலாம். நீங்கள் ஏதோ நினச்சி பேசிட்டு இருக்கீங்க. நான் சொன்னது ஒரு சின்ன வீடு ஃப்ளாட் வச்சுருந்தீங்கன்னா பெரிய வீடு வாங்கலாம்.
வீடு.
அதே மாதிரி ஒரு சின்ன இண்டிவிஜுவல் ஹவுஸ் வச்சுருக்கீங்க, பெரிய வீடு ஒன்று வாங்கலாம். So expansion and extension of the business தாராளமாக பண்ணலாம். இது ஒரு அற்புதமான காலம். You have learned a lot.
கடந்த காலத்தில் உங்களுக்கு வந்த அனுபவங்கள் இருக்கு பாருங்க, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண தடை போகும். ஆறாம் இடத்துல உங்களுக்கு சனீஸ்வரர் இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை போகும், உடல் ஆரோக்கியம் பலப்படும். உங்களை சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கோ. அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணி உங்களுக்கு சூரியனுக்கு உண்டான அந்த தானங்கள், கோதுமை தானங்கள் செஞ்சீங்கன்னா அற்புத பலன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் தானே கேட்க போறீங்க, அதுதான் வேகமாக வரீங்க அப்படியே.
ஆமா சார்.
சார் அதை விட்டீங்க நீங்கள்.
ஆமா, சுபகாரியங்கள், திருமணத்தை பத்தி பேசிட்டோம். குழந்தை பாக்கியம் வேண்டி காத்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கல்ல சார் துலாம் ராசிக்காரர்கள்.
கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இருக்குது. உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப நாளாக உங்கள் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து வாழாமல் இருந்தீங்க, ஏதோ ஒரு காரணம் சொல்லியிருந்தீங்களா, இப்போ உங்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து அற்புதமான மன இணக்கம், மன ஒழுக்கம் இதெல்லாம் வந்து வீட்டில் பணம் வந்தால் எல்லாம் நிம்மதி வந்துடுங்க. என்ன சொல்கிறீங்க?
கரெக்டு தான் சார்.
எப்படியும் வீடு வாங்க போகிறீங்க, கோல்டு வாங்க போகிறீங்க, அப்போ அப்போ வீட்டில் ஒய்ஃபுக்கு ஒரே சந்தோஷம் தானே.
ஆ, சுபகாரியங்கள் நடக்க போகுது.
பட்டும் பட்டாடையும் வந்ததுன்னா அந்த அம்மாவனுடைய முகத்தில் எப்பவும் ஒரு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு குழந்தை. ஆகவே எங்களுக்கும் ஒரு குழந்தை இந்த ஆண்டு உண்டு.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த சனி பெயர்ச்சி காலத்துல எந்த கடவுளை வணங்கலாம்?
முதல்ல காளியை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக சிதம்பரம் தில்லை காளி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே போயிட்டு உங்களால் முடிஞ்சால் நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க காளிக்கு. அப்படி இல்லை அப்படின்னா காளிக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. எத்தனை முறை நீங்கள் அந்த காளியை போய் பார்த்துட்டு வரீங்களோ அத்தனை முறை உங்கள் பூர்வீக கர்மம் போகும். பணம், பட்டம், பதவி, சொத்து, சுகம் தேரும். அதே மாதிரி நீண்ட நாள் கடன் தொழிலையும் வியாபாரத்தில் வராமல் பழைய கடனாக போயிடுச்சு சார் அப்படின்னா அந்த இடன் ட்ரெஷர்லாம் வரும். குரு ஐந்தாம் பார்வை பார்க்குறார். குரு ஐந்தாம் பார்வையை உங்களது ரெண்டாம் வீட்டையும் பார்க்குறார். அவர் எப்படி மாறினாலும் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆகவே இடன் ப்ரெஷர் வரும், வருமானங்கள் கூடும். இது ஒரு அற்புதமான காலம், உபயோகப்படுத்திங்க. Golden period.
இப்போ பொதுவாகவே சார், இந்த சாதாரண மக்களோட வாழ்க்கையில திருமணமா இருக்கட்டும், இல்ல புதிய தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாவே அவங்களுக்கு இந்த சனி தானே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்காங்க. அப்ப இவங்க பொதுமக்கள் எல்லாம் என்ன சார் பண்றது? சனியை ஃபாலோ பண்ணலாமா வேண்டாமா சார்?
என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ராசிக்கு அவர் ரெண்டு ரெண்டரை வருஷம் இருக்கார். இப்போ குரு மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்கு இருக்கிற பலன் தான். ஆனால் சனீஸ்வரர் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன இருக்கிற பலன், அவருடைய பார்வை, வக்கரம் அப்படின்னு இதெல்லாம் கணக்கு பண்ணோம். அதனால தான் பயப்படுறாங்க. சனி கொடுத்தால் யார் தடுப்பர்? சனியை போல கொடுப்பார் யாராவது உண்டா? சனி கொடுத்தால் அது ஸ்திர சொத்தாக இருக்கும். சுமங்கல சுமங்கலி தத்துவத்தை தருவான். ஏழரை சனியில தான் கல்யாணம் ஆகும். அஷ்டம சனியில தான் வீடு வாங்குவீங்க. ஏழரை சனியில தான் ஊர் விட்டு ஊர் போவீங்க. இடம் விட்டு இடம் வாருவீங்க. பணத்தோட அருமை தெரியும், பசினா என்னன்னு தெரியும். It is a training period.
ஆகவே இந்த ஏழரை சனியும் சரி, அஷ்டம சனியும் சரி, இந்த காலத்தில் சுபம் நடக்கணும்னா நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்க. திருநள்ளாறு போயிட்டு வாங்க. இந்த மீனத்துக்கு போகிறத சந்தோஷமாக குடும்பத்தோடு போயிட்டு உங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி போய் உங்களை ஏங்க தானம் பண்ண போகிறீங்க, தர்மம் பண்ண போகிறீங்க, இது தப்பா? ரெண்டு வாட்டி பண்ண தப்பா? மூணு வாட்டி கூட பண்ணுங்களேன், அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
தானம் தானே.
எனக்கு அவருடைய பார்வை வந்து நல்ல பார்வையாக மாறணும், கொடுமை போகணும், உடல் ஆரோக்கியம் வரணும், ஸ்திர சொத்து சேரணும், குடும்பத்தில் நிம்மதி வேணும், சந்தோஷம் வரணும். ஐயா விட்டுருங்க, தைரியமாக சந்தோஷமாக போயிட்டு வாங்க.